ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 3 அப்ளையன்ஸ் வாங்கியிருக்கேன் நான். என்னென்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி அப்படின்னு சொல்லிட்டு மூணு வாங்கியிருக்கேன். சரி வாங்க ஒன்று ஒன்றா லைனாக பார்த்துட்டு போகலாம், என்ன கம்பெனி வாங்கியிருக்கோம், எப்படி வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வோல்டாஸ் பெக்கோ கம்பெனி தாங்க ஃப்ரிட்ஜு. இது வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க, 1 இயர் கம்ப்ரஸர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டார் எதுக்குன்னா நமக்கு எலக்ட்ரிசிட்டி வந்து கம்மியாக வரும், அதனால தாங்க இந்த ஸ்டார்ஸ் பார்த்து வாங்கணும். இந்த ஸ்டார் பொறுத்து தாங்க நமக்கு ரேஞ்ச் வந்து ஹையாக வரதும் லோவாக வரதும் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டெபிளைசர் வேணான்னு தான் சொன்னாங்க, இருந்தாலும் நம்ம போட்டுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா நமக்கு ஹை வோல்டேஜ் வரும்போது ஃப்ரிட்ஜு வந்து கண்டிப்பாக பாதிக்கும். அதனால வந்து நம்ம ஸ்டெபிளைசர் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். அதுக்குன்னு ஒரு ஃப்ரிட்ஜ் டூர்லாம் போட்டு உங்களுக்கு நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. சரி வாங்க அப்படியே பார்த்துடலாம். ஒன்றும் இல்லைங்க, பால், மாவு எல்லாருமே ரெகுலராக வைக்கிற பொருள் தான் வச்சுருக்கேன். நான் இன்னும் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கலை, வெறும் தக்காளி தான் வாங்கியிருக்கேன், அதுதான் வச்சுருக்கேங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாக்லேட்ஸு பசங்க சாப்பிட்டு வச்சுருந்தாங்க. அந்த சாக்லேட், அதுக்கப்புறம் கீ கொடுத்துருந்தாங்க ஃப்ரிட்ஜுக்கு, கீ போடணுன்னா போட்டுக்கலாம் அப்படின்னு. இந்த தேங்காய் கொஞ்சம் இருந்தது, அதுவும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சரி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மாதிரி வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க எங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிறது. இதுக்கப்புறம் வந்து போக போக தான் என்னென்ன திங்ஸ் வரப்போகுதுன்னு தெரியும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டிவி தாங்க. டிவி வந்து 32 இன்ச்சஸ் தான் நான் வாங்கியிருந்தேன். 2 ஸ்டார் தான் இதுவும். இதுவும் நம்ம எலக்ட்ரிசிட்டி பொறுத்து தான் நான் வாங்கினேன். 3 ஸ்டார் இருந்தால் அதுக்கு வேறு ரேஞ்சு தான் சொன்னாங்க. அவ்வளோ நம்மக்கிட்ட பட்ஜெட் கிடையாது. ஸோ நம்ம லோ பட்ஜெட்லாம் வாங்கியிருக்கோம். கம்பெனி பார்த்தீங்கன்னா ஹையர் கம்பெனி தான் நான் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் வந்து பிக்சர் குவாலிட்டி எனக்கு நல்லா தெரிஞ்சுது. சோனிக்கு அப்புறம் ஹையரில் வந்து பிக்சர் குவாலிட்டி எனக்கு நல்லாயிருக்கு. அதனால நான் இந்த கம்பெனி வாங்கியிருக்கேன். உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ அது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வாஷிங் மிஷின் தாங்க. இதுவும் வந்து வோல்டாஸ் பேக்கோ கம்பெனி தான். இதுலேயும் வந்து நல்ல ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. 8.2 kgs இதுவும் நல்ல ப்ரைஸ்க்கு தான் கொடுத்தாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, ஆன் ஆஃப், நார்மல், அதுக்கப்புறம் வாஷ், அதுக்கப்புறம் ஆஃப், ஸ்பின்னு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் கொஞ்சம் துணி போட்டு வச்சுருக்கேன். ஸோ நல்லா தான் வாஷ் பண்ணுதுங்க. நான் 2 முறை வாஷ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுறது தாங்க இது. ட்ரையர் கூட கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, நல்லா இருக்குங்க. பார்க்கறதுக்கு கூட நல்லாயிருக்கு, யூஸ் பண்ண கூட நல்லா தான் இருக்குது. சரி, உங்களுக்கு எந்த கம்பெனி பெஸ்ட்டுன்னு தோணுதோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி இருக்குது அப்படின்றதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வியூவர்ஸ், இந்த 3 பொருளும் நான் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு இருந்தேன். ஓகே, காமிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட்டு செக்மெண்ட்டோட உங்களை நான் பார்க்குறேன். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.